Welcome to my dream home construction. இனி நம்ம பார்க்க போகிற அப்டேட்டை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க பண்ணிக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிடிச்ச வீடு, உங்களுக்கு பிடிச்ச பட்ஜெட்டில், உங்களுக்கு பிடிச்ச லொக்கேஷனில் ஒரு மனசு திருப்தியாக அமைக்கிறதுக்கு நம்ம சேனல் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க ஒரு அழகான one B H K west facing வீடு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த இந்த வீடு வந்து ஸ்டேஷன் எக்ஸாக்டாக டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. நம்ம Chennai to Tiruvallur main road பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு ஜஸ்ட் ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர் தாங்க அமைஞ்சிருக்கு. வேண்டாம் யூஸ் பண்ணிக்கோங்க. veppampattu வந்து நம்மளோட நேட்டிவ் தான். நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே veppampattu தான். லைஃப்பில் ஒன்ஸ் டைம் தாங்க நம்ம வீடு வாங்க போகிறோம். ஃபஸ்ட் இடம் பார்த்து செட் ஆகிறதும் பத்து இடம் பார்த்து செட் ஆகிறது நம்ம கையில் காடோட் பிளாஸில் தான் இருக்குது. எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க போகிறீங்க. என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனையும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். தண்ணி இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே செக் பண்ணி பார்த்து ஓகேன்ற பட்சத்தில் உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக பண்ணி தரலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி செவன் லேக்ஸ் வரைக்கும் இருக்குது. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் லேக்ஸ்லேருந்து சிக்ஸ்டி லேக்ஸ் வரைக்கும் எல்லா டைப்லேயுமே ரெடி டு மூவ்லேயும் சரி, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் சரி நிறைய வீடு வந்து அவைலபிள் இருக்குது. வேண்டுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை சார், எங்களுக்கு கட்டின வீடு வந்து ஐடியா இல்லை, எங்களுக்கு கட்டின வீடு வந்து ஐடியா இல்லை, உங்கள்கிட்ட வேக்கண்ட் லேண்ட் ஏதாச்சும் இருக்குமா, நாங்கள் எங்களோட விருப்பப்படி பிளான் பண்ணி எங்களோட விருப்பப்படி கட்டிக்கிறோன்னு கேட்டாலுமே நம்மக்கிட்ட அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லையும் நிறைய வீடுங்க வந்து அவைலபிள் இருக்குது. அதில் உங்களோட விருப்பப்படி பிளான் பண்ணி என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், காலங்கள் எத்தனை அடி எடுக்கிறோம், என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், பேஸ்மெண்ட் எத்தனை அடி போடுறோம், இது எல்லாமே நீங்கள் கஷ்டப்பட்ட காசில்.